புதுச்சேரி கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மின்தடை ஏற்பட்டதால் டயாலிசிஸ் சிகிச்சை பெற்ற 2 பெண்கள் உட்பட 3 பேர் உயிரிழந்தனர்.
புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் ரங்கசாமியின் சொந்த தொகுதியான கதிர்காமத்தில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்கு நாள்தோறும் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் சிகிச்சை பெறுவதற்காக வந்து செல்வார்கள். இந்த மருத்துவமனையில் சிறுநீரக கோளாறால் பாதிக்கப்பட்டுள்ள ஏழை நோயாளிகள் இலவசமாக சிகிச்சை பெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக 6 டயாலிசிஸ் இயந்திரங்களும் செயல்பாட்டில் உள்ளன. இந்த நிலையில் வழக்கம் போல் ஏராளமானோர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் டயாலிசிஸ் சிகிச்சை பெற வந்துள்ளனர். சிறுநீரகியல் பிரிவில் ரத்தம் சுத்திகரிப்பு பணி நடந்து கொண்டிருந்த போது காலை 11 மணிக்கு திடீரென மின்சாரம் தடைப்பட்டது. அப்போது அங்கிருந்த இன்வெர்டர் இயந்திரங்களும் இயங்காமல் முடங்கியதால் சிகிச்சையில் இருந்த கதிர்காமத்தைச் சேர்ந்த சுசீலா, வீமன் நகரைச் சேர்ந்த அம்சா, காந்தி திருநல்லூரைச் சேர்ந்த கணேஷ் ஆகியோருக்கு கடும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதில் சுசீலா, அம்சா அந்த இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். அபாய கட்டத்தில் இருந்த கணேஷ் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் சுகாதாரத்துறை அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணாராவ் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து பார்வையிட்டு இறந்தவர்களின் உறவினர்களுக்கு ஆறுதல் கூறினார். சிறுநீரகியல் சிகிச்சை பிரிவில் மின்தடை சம்பவம் ஏற்பட்டபோது பணியில் இருந்த மருத்துவர், செவிலியர்கள், ஒரு தொழில்நுட்ப உதவியாளர் பணியிடம் நீக்கம் செய்து உத்தரவிட்டார்.
டெத்தை டிக்ளேர் பண்ணாலும் இது ஜிப்மேருக்கு போஸ்ட்மார்ட்டம் அனுப்புகிறேன். ப்ளஸ் இம்மிடியட்லி இதுக்கு இந்த டியூட்டியில் டாக்டர் யார் இருக்காரோ அந்த டாக்டர்னு சஸ்பெண்ட் பண்ணுறேன். ஸ்டாஃப் நர்சஸ் டியூட்டியில் இருக்க ஸ்டாஃப் நர்சஸ்னு சஸ்பெண்ட் பண்ணுறேன். டெக்னீஷியனையும் சஸ்பெண்ட் பண்ணுறேன். என்கொயரிக்கு ஒரு கமிட்டி, என்கொயரி ஜிஹெச் నుంచి இருக்க டீம்னு இமீடியட்டாக ஒரு என்கொயரிக்கு இமீடியட்டாக போடுறேன். அதே மாதிரி டெத் అయిన ఫ్యామిలీస్కి ఈచ్ వన్ ఫ్యామిలీకి 5 lakhs 5 lakhs இமீடியட்டாக சிஎம் ரிலீஃப் ஃபண்டு டிபார்ட்மெண்ட் மூலியமாக இது சிஎம்తో ஆல்ரெடி நான் பேசியாச்சு.
மேலும் உயிரிழந்தவர்கள் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் எனவும் மூத்த மருத்துவர்கள் கொண்ட விசாரணை குழு அமைத்து உரிய விசாரணை நடத்தப்படும் என்றும் மல்லாடி கிருஷ்ணராவ் தெரிவித்தார்.